சூரியுடைய டைரக்ஷனில் ஸ்ரீ முரளி மற்றும் ருக்மிணி வசந்த், பிரகாஷ் ராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் பகீரா. இந்த படத்தோட ஸ்டோரி பிரசாந்த் நீல் உடையது. பகீரா படத்தை இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த பகீரா படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பகீரா படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோ இவருக்கு சின்ன வயசுலேருந்தே சூப்பர் ஹீரோ ஆகணும்னு ஆசை. இவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சூப்பர் ஹீரோ ஆகணும்னா அதுக்கு நீ சூப்பர் ஹீரோவே ஆக தேவையில்லை, டாக்டரோ போலீஸே ஆகலாமே, அப்படி இருந்தால் கூட மக்களை காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க. அதனாலேயே ஹீரோ போலீஸாகவே மாறிடுறாரு. போலீஸ் ஆன பிறகு நிறைய தப்பெல்லாம் நடக்குது. அதை இவர் போலீஸாக இருந்தே கூட தட்டி கேட்க முடியல. அதனாலேயே ஹீரோ சூப்பர் ஹீரோவாக மாறி நைட் நேரத்தில் மட்டும் அந்த தப்பை தட்டி கேட்குறாரு. இது லாஸ்ட்டில் எங்கே தான் போய் முடியுன்றது தான் இந்த பகீரா படத்தோட ஸ்டோரி லைன். இந்த மாதிரி ஸ்டோரி நிறைய படத்தில் பார்த்துருப்போம். தமிழில் ஹீரோ படம் கூட வந்திருக்கு. அந்த மாதிரி கதையை தான் சூஸ் பண்ணி இப்போ கன்னட சினிமாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது அதிரடியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்தது. ரொம்பவே எமோஷ்னலாக டச் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனால் எமோஷ்னல் சீன்ஸ்லாம் அங்கங்கே ஒர்க் ஆகலை. இந்த படத்தை எப்படி நீங்கள் பார்க்கணும்னா, கேஜிஎஃப் படத்தில், அதாவது கேஜிஎஃப் உலகத்தில் ஒரு சூப்பர் ஹீரோ வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது இந்த பகீரா. பகீரா படத்தோட தமிழ் டப்பிங் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். வாட்சபிளான படம் தான் இந்த பகீரா. பகீரா படத்தில் நெகட்டிவ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா லாஜிக் மிஸ்டேக் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ்க்கு இந்த படம் ஸ்லோவாக போகும். மற்றபடி கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். பகீரா படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 3.5 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் இந்த பகீரா.